வணக்கம் ஜோதிட நண்பர்களே. 2024 ஜூன் மாத கிரக அமைப்புகளின்படி மிதுன ராசிக்கான மாத பலன்கள். இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் ராசிக்கு 12ஆம் இடத்திலிருந்து மாதத்தின் பிற்பகுதியில் ராசியில் ஆட்சி நிலை பெறாங்க. உடன் சுக்கிரன் மற்றும் சூரியனுடைய சேர்க்கையும் இருக்கும். ஆகையினால் மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் ஒரு கலவையான மாதமாக அமையுது. குறிப்பாக மாதத்தின் முற்பகுதிகள் கொஞ்சம் சுணக்க நிலையாக இருக்கும். மாதத்தின் பிற்பகுதியில் சாதகமான தன்மைகளை பெற்று வருவீங்க. மிதுன ராசிக்காரர்களுக்கு மாதத்தின் முற்பகுதியில் கொஞ்சம் தேவையில்லாத விரயங்கள், அலைச்சல்கள், செலவுகள் போன்ற விஷயங்கள் அதிகமாகவே இருக்கும். சுப விரயங்கள் போன்ற விஷயங்களை அதிகமாக பார்க்க முடியும். மனதளவில் ஒரு விதமான தயக்கமும் துக்கமும் இருந்தாலும் கூட இன்னொரு பக்கம் மனதளவில் ஒரு இனம் புரியாத சந்தோஷம் அப்படிங்கிறது இருக்கத்தான் செய்யும். அதாவது மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் ஒரு பக்கம் ஒரு சில விஷயங்களை நினைத்து வருத்தப்படக்கூடிய அதே நிலையில் இன்னொரு பக்கம் ஒரு சில விஷயங்களை நினைத்து அட்லீஸ்ட் இதாவது நல்ல முறையாக இருக்கே அப்படின்னு நினச்சி திருப்திகரமாக மன சந்தோஷத்தோடு இருந்து வருவீங்க. இந்த மாதிரி மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் முழுவதுமே எல்லா விஷயங்கள் காரியங்களும் இந்த பாசிட்டிவ் நெகட்டிவ் கலந்த நிலைகளை தான் இருக்கும். ஒரு சில விஷயங்கள் பார்த்திங்கன்னா மாதத்தின் முற்பகுதியில் கொஞ்சம் சங்கடங்களை கொடுத்துட்ருக்கும். ஆனால் மாதத்தின் பிற்பகுதியில் பார்த்தீங்கன்னா அதே விஷயங்களால் நன்மைகளை பெற்று வருவீங்க. அதே போல் ஒரு சில விஷயங்கள் மாதத்தின் ஆரம்பத்தில் கொஞ்சம் சாதகமான தன்மைகளோடு இருக்கும். ஆனால் மாதத்தின் பிற்பகுதியில் அந்த விஷயங்கள் அதே நிலை தலைகளாக செயல்படுத்தவும் செய்யும். இப்படி கிரக அமைப்புகள் கொஞ்சம் கலவையான நிலைகளில் இருக்கிறதுனால மிதுன ராசிக்காரங்க கொஞ்சம் சூழ்நிலை சந்தர்ப்பங்களுக்கு தகுந்த மாதிரி செயல்பட்டு வந்தீங்கன்னா இந்த மாதம் முழுவதுமே ஒரு சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். பேச்சுவார்த்தைகளில் ஒரு அளவான அமைப்புகள் தென்படும். புதிய விஷயங்கள் மற்றும் புதிய காரியங்கள் மாதத்தின் முற்பகுதியில் கொஞ்சம் சுணக்க நிலைகள் இருக்கும். ஆனால் மாதத்தின் பிற்பகுதியில் சாதகமான தன்மைகளை எதிர்பார்க்கலாம். கடினமாக முயற்சி செஞ்சு உங்களுடைய காரியங்களை சிறப்புகளை பெறக்கூடிய தன்மைகளை பெற்று வருவீங்க. பொருளாதார ரீதியான விஷயங்கள் இந்த மாதம் ஒரு கலவையான நிலைகளில் வேலை செய்யும். சிலருக்கெல்லாம் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த பொருள் வரவு அப்படிங்கிறது கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. சிலருக்கு இந்த பழைய பாக்கிகள், வர கடன் போன்ற விஷயங்கள்லாம் திரும்ப கைக்கு வந்து சேர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் இந்த கடன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் ரொம்ப நாளாக அடைக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்திருக்கேன், பட் அதுக்கான டைமிங்கே வரமாட்டேங்குது அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தவங்களாம் இந்த மாதம் உங்களுடைய கடன்களை திருப்பி செலுத்துவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். அதே போல் உங்களுடைய அத்தியாவசிய தேவைகளுக்கான லோன் போன்ற விஷயங்களும் இந்த மாதம் ஒரு சாதகமாகவே செயல்பட்டுட்டு வரும். ஆனால் அதே நேரம் இன்னொரு பக்கம் கொஞ்சம் தேவையில்லாத விரயங்கள், செலவுகள் போன்ற விஷயங்களும் அதிகமாகிட்டு தான் இருக்கும். குறிப்பாக சுப விரயங்கள் போன்ற விஷயங்களை அதிகம் எதிர்பார்க்கலாம். அதாவது விருந்து விழாக்கள் இல்லை புண்ணிய காரியங்கள் போன்ற விஷயங்களை ஈடுபட்டு வர்றது, மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய விஷயங்கள். அதாவது 4 பேரோடு சேர்ந்து நீங்கள் வெளியில் போயிட்டு வரும்போது நீங்கள் தான் வந்து அதிகமாக அமௌண்ட் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஸோ இந்த மாதிரி சில செலவுகள், விரயங்கள் போன்ற விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஸோ இது போன்ற விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. பொது விஷயங்கள் மற்றும் பொது காரியங்களில் சாதகமான தன்மைகள் இருக்குது. இந்த போது முன்னாடி சொன்ன மாதிரி மற்றவங்களுக்காக கொஞ்சம் தேவையில்லாத விரயங்கள், செலவுகள் போன்ற விஷயங்களை செய்ய வேண்டியதாக இருக்கும். அதன் மூலமாக மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்களும் உண்டு. பட் இருந்த போதிலுமே கொஞ்சம் தேவையில்லாத விரயங்கள், செலவுகள் போன்ற விஷயங்கள் மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. மற்றபடி உங்களுடைய பொது விஷயங்கள் மற்றும் பொது காரியங்கள் சார்ந்த அனைத்து விஷயங்களுமே சாதகமாகவே இருக்கும். ஆன்மீக ரீதியான விஷயங்கள் சுமூகமாக இருக்கும். ஆலய வழிபாடுகள், தெய்வ வழிபாடுகள் போன்ற விஷயங்கள்லாம் மேற்கொண்டு வருவீங்க. யோக சாதனாக்களிலிருந்து வரக்கூடியவங்களுக்கும் இந்த மாதம் சாதகமாகவே இருக்குது. பிரயாணம் சார்ந்த விஷயங்கள் திருப்திகரமாகவே இருக்கும். சிலருக்கு தொலைதூர பிரயாணங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. பிரயாணங்கள் வகையில் சுமூகமான பலன்களை எதிர்பார்த்து வருவீங்க. காரியங்கள் மற்றும் செயல்பாடுகள் வகையில் நன்மைகள் அப்படிங்கிறது உண்டு. பட் இருந்தாலுமே மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் இப்போ சமீப காலமாகவே எடுத்த காரியங்களில் வெற்றி அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் அதன் மூலமாக கொஞ்சம் தேவையில்லாத விரயங்கள், செலவுகள், அலைச்சல்கள் போன்ற விஷயங்கள் கூடுதலாகவே இருக்குது. நிறைய விஷயங்கள், காரியங்கள் கை கெட்டியது வாய் கெட்டல அப்படிங்கிற மாதிரியும் போய்கிட்டு இருக்கும். அதாவது பிளான் பண்ணுறோம், பிளான் பண்ண மாதிரி எக்ஸிக்யூட்டும் பண்ணுறோம். பட் ரிசல்ட் அப்படிங்கிறது கொஞ்சம் தேவையில்லாத முரண்பாடுகளை அவ்வப்போது கொடுத்துக்கிட்டு தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ண வைக்கும். ஸோ காரியங்கள் மற்றும் செயல்பாடுகள் அப்படின்னு வரும்பொழுது மிதுன ராசிக்காரங்க கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. குறிப்பாக மாதத்தின் முற்பகுதியில் உங்களுடைய காரியங்கள் மற்றும் செயல்பாடுகளை கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க. மாதத்தின் பிற்பகுதியில் அனைத்து விஷயங்களும் சமாளிப்பு தன்மைகளை பெற்று வருவீங்க. குடும்ப விஷயங்கள், காரியங்கள் இந்த மாதம் ஒரு அளவான அமைப்போடு தான் செயல்படுத்திக்கிட்டே இருக்கும். குறிப்பாக மாதத்தின் முற்பகுதியில் கொஞ்சம் குழப்பமான நிலைகளும் சுணக்கமான நிலைகளும் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். மாதத்தின் பிற்பகுதியில் உங்களுடைய தன்னம்பிக்கை மற்றும் தைரியத்தின் மூலமாக குடும்ப விஷயங்கள், காரியங்களுக்கு சப்போர்ட்ஃபுல்லாக இருந்து வருவீங்க. குடும்ப உறுப்பினர்கள் வகையில் ஒரு கலவையான தன்மைகளை பெற்று வருவீங்க. பெற்றோர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சுமூகமாக இருக்குது. பெற்றோர்கள் வகையில் சாதகமான தன்மைகள் எதிர்பார்க்கலாம். இருந்தபோதிலும் ஒரு சிலருக்கு மாதத்தின் முற்பகுதியில் பெற்றோர்கள் வகையில் கொஞ்சம் தேவையில்லாத விரயங்கள், செலவுகள் போன்ற விஷயங்கள் வந்து போகலாம். ஆனால் மாதத்தின் பிற்பகுதியில் பெற்றோர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நன்மைகளை எதிர்பார்க்க முடியும். உடன்பிறப்புகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கிட்டத்தட்ட அப்படி தான். மாதத்தின் முற்பகுதியில் கொஞ்சம் பட்டுமிடாமலும் இருக்கும். மாதத்தின் பிற்பகுதியில் உடன்பிறப்புகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சாதகமான தன்மைகளை பெற்று வருவீங்க. சிலருக்கு உடன்பிறப்புகள் வகையிலிருந்து வந்த சங்கடங்கள், பழைய பிரச்சனைகள் போன்ற விஷயங்களை சரி செய்வதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது கிடைக்கப்பெறும். அதுபோல் இன்னும் சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா உடன்பிறப்புகள் வகையில் சில எதிர்பாராத உதவிகள் போன்ற விஷயங்களும் கிடைக்கப்பெற்று வருவீங்க. ஆனால் இங்கே பிரச்சனை என்னென்னா உடன்பிறப்புகள் இந்த மாதம் கொஞ்சம் காரசாரமாகவே இருந்து வருவாங்க. நிறைய விஷயங்கள் கொஞ்சம் பிடிவாதத்தோடையே செயல்படுவாங்க. ஆகையினால் உடன்பிறப்புகளை கொஞ்சம் அனுசரித்து போக வேண்டியதாக இருக்கும். மற்றபடி உடன்பிறப்புகள் வகையில் விஷயங்கள், காரியங்கள் அனைத்துமே உங்களுக்கு சாதகமாகவே இருக்குது.
கணவன் மனைவி உறவுகள் இந்த மாதம் சாதகமாகவே இருக்குது. வாழ்க்கை துணையின் வகையிலிருந்து ஆதாயங்களையும் அனுகூலங்களையும் பெற்று வருவீங்க. வாழ்க்கை துணையின் வகையிலிருந்து அந்யூன்யத்தன்மை அப்படிங்கிறது அதிகரிக்கவே கூடும். இருந்தபோதிலும் வாழ்க்கை துணையின் வகையில் விரயங்கள், செலவுகள் போன்ற விஷயங்களும் தவிர்க்க முடியாததாகவே இருக்கும். ஆகையினால் வீண் விரயங்கள், செலவுகள் போன்ற விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க. குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் அப்படிதான். குழந்தைகள் வகையில் மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்களை எதிர்பார்க்கலாம். குழந்தைகள் உங்களுடைய விஷயங்கள் காரியங்களுக்கு ரொம்பவும் உறுதுணையாக இருந்து வருவாங்க. குழந்தைகளுக்கு தேவையான விஷயங்கள் காரியங்களும் சிறப்பாக செயல்படுத்திக்கிட்டு வருவீங்க. மாதத்தின் முற்பகுதியில் குழந்தைகள் வகையில் கொஞ்சம் தேவையில்லாத விரயங்கள், செலவுகள் போன்ற விஷயங்களை அதிகரிக்கலாம். மாத பிற்பகுதியில் இது போன்ற விஷயங்களில் சுமூகமான தன்மைகளையும் பெற்று வருவீங்க. திருமண விஷயங்கள் மற்றும் புத்திரபாக்கிய அமைப்புகள் சாதகமாகவே இருக்குது. காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் திருப்திகரமாகவே இருக்கும். உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் வகையில் சாதகமான தன்மைகளையே பெற்று வருவீங்க. குறிப்பாக சிலருக்கு நண்பர்கள் வகையில் சில எதிர்பாராத உதவிகள் அப்படிங்கிறது கிடைக்கப்பெற்று வரும். அதே போல் உறவினர்கள் வகையில் சில மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்களையும் எதிர்பார்க்கலாம். மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமாகவே இருக்கும். குறிப்பாக மாதத்தின் முற்பகுதியை காட்டிலும் மாதத்தின் பிற்பகுதிகள் சுமூகமாகவே இருக்குது. மாணவர்களுடைய தேவைகள் பூர்த்தி அடையக்கூடிய மாதமாகவும் இருக்கும். மாணவர்களுக்கு இடமாற்றங்கள் போன்ற விஷயங்கள்லாம் சாதகமாகவே அமையும். சொத்துக்கள் மற்றும் வாகன ரீதியான விஷயங்கள் ஒரு அளவான அமைப்போடு செயல்பட்டு வரும். இருந்தபோதிலும் சாதகமான தன்மைகளை எதிர்பார்க்க முடியும். சில விஷயங்கள் காரியங்கள் கொஞ்சம் மந்தத்தனத்தோடு செயல்பட்டு வரலாம். ஆகையினால் சொத்து சுகங்கள், வாகன ரீதியான விஷயங்களை நிதானத்தை கடைபிடிப்பது மூலம் ஆதாயங்களையும் பெற்று வருவீங்க. தொழில் வேலை உத்தியோக ரீதியான விஷயங்கள் மாதத்தின் முற்பகுதியில் கொஞ்சம் சுணக்க நிலை கொடுத்தாலும் மாதத்தின் பிற்பகுதியில் சாதகமான தன்மைகளை கொடுக்குது. சிலருக்கு இடமாற்றங்கள் போன்ற விஷயங்கள் ஏற்படலாம். புதிய வேலை வாய்ப்புகள், தொழில் வாய்ப்புகள் போன்ற விஷயங்கள் கொஞ்சம் மந்தமாக இருக்கும். வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் திருப்திகரமாக இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் மிதுன ராசிக்காரங்க தொழில் வேலை உத்தியோக ரீதியாக மற்றவர்களை கண்மூடித்தனமாக நம்புறதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் லீகலாக எல்லா விஷயங்களும் ப்ரொசீட் பண்ணுறது நல்லது. ஸோ ஓவராலாக மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் மாதத்தின் முற்பகுதியில் கொஞ்சம் சுணக்க நிலையாக தான் இருக்குது. மாதத்தின் பிற்பகுதியில் சாதகமான தன்மைகளை பெற்று வருவீங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.